அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கன் malai tikka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாஃப் கேஜி போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஹாஃப் லெமன் புழிஞ்சிருக்கேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு ஒயிட் சாஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு ஹாஃப் கப் தயிர் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு க்யூப் அளவுக்கு துருவின சீஸு, இஞ்சி, பூண்டு, முந்திரி, பச்சை மிளகா, சோம்பு, இதை அஞ்சையும் நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதை அந்த தயிர் வச்சுருக்கோம்ல அந்த மிக்ஸோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி, ஒரு ஸ்பூன் சாட் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கனில் இந்த ஒயிட் சாஸை ஊற்றணும். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விடணும். நான் ஃப்ரிட்ஜில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தேன், நல்லா செட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா செட் ஆன பிறகு இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ண மாட்டோம். டிக்காவை வந்து நம்ம ஃபிஷ்லாம் பொரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும். அப்போ தான் tikka நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தோசைக்கல்லில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு நீங்கள் ஒரு ஒரு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்ம malai சிக்கன் tikka வந்து ரெடி. மயோனைஸ் அதுக்கப்புறம் மின்ட் சட்னி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.